إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. ربنا إنك تعلم ما نخفي وما نعلن وما يخفى على الله من شيء في الأرض ولا في السماء. صدق الله العليم. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல இறைவன் தன்னுடைய அருள்மறையான திருமறையின் மூலமாக நமக்கு கற்றுத்தரக்கூடிய நாற்பது துஆக்களில் இருபத்தி ஐந்தாவது துஆவை நாம் பார்க்கின்றோம். இந்த துஆவுல அல்லாஹ் என்ன சொல்றானா, ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி வ மா நுஅலின். அல்லாஹ் தன்னுடைய ஆற்றலை சொல்றான். நாம கேட்கணும் அல்லாஹ்ட்ட, எங்கள் இறைவா, நாங்கள் மறைப்பதையும் நாங்க எதெல்லாம் மறைக்கிறோமோ, நாங்க நினைக்கிறோம் நாங்க மறைச்சிட்டோம் என்பதாக நாம நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், நீங்க என்கிட்ட இப்படி கேட்கணும், ரப்பனா இன்னக தஅலமு மா நுக்ஃபி வ மா நுஅலின். எங்கள் இறைவா, நாங்கள் மறைப்பதையும் நாங்கள் பகிரங்கப்படுத்துவதையும் நிச்சயமாக நீயே அறியக்கூடியவனாக இருக்கிறாய். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றானா, நீங்க எதை மறைச்சாலும் அது எனக்கு தெரியுங்கிறான். அல்லாஹ்விற்கு மறைவாக எதுவுமே இல்லையே. நாம எதையுமே மறைத்து வைப்பது நம்முடன் இருக்கக்கூடிய சக மனிதர்களிடத்துல நாம மறைக்கலாம். ஆனால் அல்லாஹ்விடத்துல எதுவுமே மறைவாக இல்லை என்பதை நாம் உணர்வதற்காக வேண்டியும். அதனால அல்லாஹ் என்ன சொல்றானா, இறைவா, நாங்க எதையுமே நாங்க மறைச்சாலும் அதை நீ அறி அறியக்கூடியவனா இருக்கிற. அதே போன்று நாங்கள் எதை நம்ம பகிரங்கப்படுத்துறோமோ, நம்ம பகிரங்கப்படுத்தக்கூடிய அந்த விஷயம் உண்மையா பொய்யாங்கிறதையும் அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். நாம மறைக்கக்கூடியது உண்மையா பொய்யா என்பதையும் என்ன செய்யறான், அல்லாஹ் அறியக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் சொல்றான், வமா யசுஃபா அலல்லாஹி மின் ஷைஇன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமா. இந்த உலகத்துல இந்த பூமியிலும் வானத்திலும் எந்த பொருளும் அல்லாஹ் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்விற்கு மறைந்ததாக இல்லை, எனக்கு மறைந்ததாகவே இல்லை என்பதாக அல்லாஹ் சொல்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறியதாக ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீஸ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள், இன்ன தீன யுஸ்ருன், இந்த மார்க்கம் இருக்குது, இந்த இஸ்லாம் என்று சொல்லக்கூடிய இந்த தீன், இந்த மார்க்கம் இருக்குது, இது யுஸ்ருன், இது ரொம்ப எளிதானது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த மார்க்கம், இந்த தீன் உங்களுக்கு ரொம்ப எளிதானது, இதுல எந்த விதமான சிரமமுமே இல்லை. எந்த அளவுக்கு அப்படின்னு சொன்னா, வலை யுஷாத தீனு இல்லா கலபஹு, இந்த மார்க்கத்தை, இந்த தீனை ஒருத்தர் மிகைத்து விடுவதற்கு நாடினால், யாராவது இந்த மார்க்கத்தை விட ஒரு சிறந்த மார்க்கத்தை கொண்டு வருவதற்கு அவர் முயற்சி செஞ்சாலோ, அல்லது இந்த தீனை விட அவர் வேற ஒரு சட்டத்தை அவர் கொண்டு வர நினைச்சாலோ, அல்லது இதை மிகைக்க நினைச்சாலோ, உனை இஷாத தீனு இல்லாத கலபஹு, இந்த மார்க்கம் அவரை மிகைத்து விடும் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. ஆரம்ப காலகட்டத்துல அரபியர்களிடத்துல இந்த இஸ்லாம் முதல் முதலாக வரும் பொழுது அவங்க இதை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. இந்த மார்க்கத்தை பத்தி, இந்த தீனினுடைய விஷயங்களை பத்தி அந்த மக்கள்கிட்ட சொல்லும் பொழுது அந்த மக்கள் இதை ஏற்றுக்கொள்ளல. அவங்க ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தது மட்டுமல்ல, அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, இந்த தீனை, இந்த மார்க்கத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கொண்டு வந்த இந்த ஏகத்துவ, இந்த மார்க்கம், இந்த கொள்கையை அவங்க என்ன செய்யறாங்க, இதை சிறுமைப்படுத்துவதற்கு முயற்சி செஞ்சாங்க. இது வந்து அவர் முகமது சொல்வது ஒரு கட்டுக்கதை, அவர் பொய் சொல்றாரு, அவர் கவிதை சொல்றாரு, அவர் கொண்டு வந்த இந்த மார்க்கம் உண்மையானதல்ல, இது நம்முடைய நம்முடைய அந்த குலத்தை, நம்ம அந்த குலத்தார்கள் இவங்க நமக்கு உகந்ததல்ல என்பதாகெல்லாம் சிறுமைப்படுத்துவதற்கு என்ன செஞ்சாங்க, முயற்சி செஞ்சாங்க. இறுதியாக அவர்கள் தான் சிறுமை அடைந்தார்கள் என்பதாக வரலாறுல பார்க்கணும். அப்ப இந்த மார்க்கத்தை, இந்த தீனை யாருனாலையுமே என்ன செய்ய முடியல, வெற்றி கொள்ள முடியவில்லை. பெரும் பெரும் கொண்ட அறிவாளிகள், அரபி இலக்கியவாதிகள், வரலாறுல பார்க்கிறோம், இந்த மார்க்கத்தை எதிர்த்து நின்றவங்க எல்லாம் சாதாரண ஆட்கள் கிடையாது. அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு சொன்னா, இந்த மார்க்கத்தை எதிர்த்து நின்ற ஒவ்வொருவரும் அரபி இலக்கியவாதிகளாக இருந்தவர்கள், இலக்கிய நயம் தெரிந்தவர்களாக இருந்தவர்கள். குரானையும் இந்த மார்க்கத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொண்டு வந்த இந்த ஏகத்துவ கொள்கையும் அவங்களால ஒண்ணுமே பண்ண முடியாது. அப்ப இன்ன தீன யுஸ்ருன், இந்த மார்க்கம் உங்களுக்கு ரொம்ப எளிதானது என்பதாக சொல்றாங்க. கண்ணியமிக்க சகோதரர்களே, அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் ஒரு மூன்று விஷயத்தை நமக்கு கற்றுத் தருகிறார்கள். இது நம்முடைய உள்ளம் சார்ந்த விஷயம். ஏன்னா நாம எதையுமே அல்லாஹ்ட்ட மறைச்சிட முடியாது. நம்முடைய உள்ளத்தை அல்லாஹ் கவனிக்கிறான். நம்முடைய உள்ளம் சார்ந்த விஷயத்தை நமக்கு சொல்லி தராங்க. முதல் விஷயம், நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். அது யாரிடத்துல இருந்தாலும் சரி, அது எந்த நிலையில் நீங்கள் இருந்தாலும், எந்த சூழலில் நீங்கள் இருந்தாலும், யாரிடத்திலும் நீங்கள் என்ன செய்யாதீங்க, நேர்மை தவறி நடக்காதீங்க. இது நம்முடைய உள்ளம் சார்ந்த விஷயம். அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். உங்களுடைய குடும்பத்துல, உங்களுடைய வியாபாரத்துல, நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பொருளாதாரத்துல, நீங்கள் உங்களை உங்க உங்களுடைய உறவுகளிடத்துல, உங்களுடைய நண்பர்களிடத்துல, உங்களிடத்துல பழகக்கூடியவங்க எல்லா மக்களிடத்திலையுமே அவர் அவருக்கு அவர் அவருடைய உரிமை என்னவோ அதை விட்டு கொடுங்க. அது மட்டுமல்லாமல் நீங்கள் நேர்மையாக நடந்து கொள்ளுங்கள். இது உங்கள் நம்முடைய உள்ளம் சார்ந்த விஷயம். யாரிடத்துல நேர்மை இருக்குதோ நிச்சயமாக என்ன செஞ்சிருவான் அல்லாஹ், அவர் எல்லா விதமான பாதிப்புகளையும் விட்டு அல்லாஹ் பாதுகாக்கிறான். ரெண்டாவது சொல்றாங்க, நீங்கள் நடுநிலையை கடைபிடியுங்கள். அப்ப நடுநிலைனா என்ன? நியாயமான விஷயம். நியாயமான விஷயத்துல நீங்க சரியா இருக்கணும். நடுநிலையை நீங்கள் பேண வேண்டும். எந்த ஒரு ஒரு குடும்ப பிரச்சனையா இருக்கட்டும், அல்லது ஒரு பொருளாதார நெருக்கடியா இருக்கட்டும், எது எந்த ஒரு சூழல் வந்தாலும் ஒண்ணு அங்கிட்டும் போயிடக்கூடாது, தவறான பாதையின் பக்கமும் போயிடக்கூடாது, ஒட்டுமொத்தமா எதுவுமே இல்லாமல் விட்டு விடக்கூடாது. நடுநிலையை நீங்கள் கடைபிடியுங்கள். ஏன்னா அந்த நடுத்தரம் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விரும்புறாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குணமே நடுத்தரமா தான் இருந்துச்சு. அவங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு வரலாறு எடுத்து பார்த்தோம்னா அதிகம் கோபப்பட மாட்டாங்க. அதிகமான கோபம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல இருந்ததில்லை. அதே போன்று அவருடைய கோபம் இல்லாம இருந்தாங்களான்னு சொன்னா கிடையாது. அதிகமான கோபமும் இருக்கு, அதனால கோபப்படாம இருந்தாங்களான்னு சொன்னாலும் கிடையாது. கோபமும் படுவாங்க, ஆனா அதிகப்படியான கோபம் வராது. அந்த கோபம் என்று சொல்லக்கூடிய அந்த குணத்துல கூட அவங்க நடுநிலையை கடைபிடிப்பாங்க. அதே போன்று அவர்களுடைய மென்மையான மென்மையான குணத்திலையும் அதேதான். அவங்களுடைய மென்மையான குணம் என்பதாக சொல்லும் பொழுது அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, அதிகமான ரொம்ப ஏமாந்துத்தனமாக இருக்க மாட்டாங்க. அதனால அவங்களிடத்துல மென்மையான குணம் இல்லாம இருக்காது. அதுல கூட அவங்க நடுத்தரமாக இரண்டுக்கும் நடுவில் இருப்பாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிப்பை பற்றியே நம்ம ஹதீஸ்ல பார்க்கும் பொழுது சொல்றாங்க, ரொம்ப சப்தமிட்டு சிரிக்கவும் மாட்டாங்க, அதுக்காக வேண்டி சிரிக்காம இருக்கவும் மாட்டாங்க. பெருமானாருடைய சிரிப்பு நடுத்தரமாக இருக்கும். தன்னுடைய வாழ்க்கையில அவங்க கடைபிடிச்சது அதைத்தான் சொல்றாங்க, நீங்கள் நடுநிலையை கடைபிடியுங்கள். அடுத்து சொல்றாங்க மூன்றாவது விஷயம், நீங்கள் உங்களிடத்தில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு ஒருவருக்கு ஒருவர் நன்மாராயம் சொல்லக்கூடியவர்களாக இருங்க. யாரிடத்திலையுமே என்ன செய்யாதீங்க, ஒரு அவர் கவலை அடையக்கூடிய விஷயங்களையோ அல்லது ஒரு சகோதரனை பயமுறுத்தக்கூடிய விஷயத்தையோ அல்லது ஒரு சகோதரனை மன நோகடிக்கக்கூடிய விஷயத்தையோ ஒருவருக்கு ஒருவர் பேசிக் கொள்ளாதீங்க. முடிந்த வரைக்கும் ஒருவருக்கு ஒருவர் நன்மாராயம் கூறுங்கள், நல்ல விஷயத்தை பேசுங்கன்னு அர்த்தம். அப்ப என்ன செய்யணும், நன்மாராயங்கள் சொன்னால் நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்ல விஷயங்களை ஒருவருக்கு ஒருவர் பரிமாறிக்கொள்ளுங்கள் என்பதாக இந்த மூன்று விஷயத்தை சொல்லி தராங்க. இந்த மூன்று விஷயமே உள்ளம் சார்ந்தது. ஏன்னா அல்லாஹ் உள்ளத்தை பார்க்கிறான், அல்லாஹ்விற்கு மறைவாக எதுவுமே இல்லை. நாம உள்ளத்துல நாம என்ன நினைக்கிறோமோ அது அல்லாஹ் நிச்சயமாக அறியக்கூடியவனாக இருக்கிறான். அடுத்து ஒரு செய்தி இதே ஹதீஸ்ல சொல்றாங்க, காலை மாலை இரவு நேரங்களில் நல்ல வணக்கங்களில் நீங்கள் ஈடுபடுங்கள். குறிப்பா காலை அப்படின்னு சொன்னாலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டு ஃபஜ்ருனுடைய தொழுகைக்கு பின்னாடி சொல்றாங்க. ஃபஜ்ருனுடைய தொழுகைக்கு பின்னாடி சூரியன் உதயமாகின்ற வரையிலும் நீங்க எந்த அமல் செஞ்சாலும், ஒருத்தர் திக்ரு செய்யறாரு, அல்லது ஒருத்தர் குர்ஆன் ஓதுறாரு, அல்லது ஒரு ஒருத்தர் மார்க்க கல்வியை கற்றுக்கிறாரு, அல்லது மார்க்க விஷயத்தை கேட்கிறார், அவர் இருக்கின்ற வரையிலும் அவருக்கு என்ன செய்யறாங்க, மலக்குமாருடைய துவா கிடைக்குது. அவருடைய வாழ்வாதாரம் பொருளாதாரம் அனைத்தையுமே அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், பாதுகாக்கிறான். அதே போன்று மாலை நேரம் அந்த மகரிபுக்கு பின்னாடி அல் அசரிலிருந்து அது ஆரம்பமாகுது. அசர் தொழுகைக்கு பின்னாடியோ மகரிப் தொழுகைக்கு பிறகோ அந்த மாலை நேரங்களில் அதிகமாக நல்ல வணக்கங்களில் ஈடுபடுங்கள். அதே போன்று இரவினுடைய நேரத்தை சொல்லும் பொழுது தஹஜ்ஜத்துடைய நேரத்தை சொல்றாங்க. ஒரு மணியை தாண்டிருச்சு அப்படின்னு சொன்னாலே அந்த இரவு, அந்த நடுநிசியான அந்த இரவு நேரங்கள்ல நல்ல வணக்கங்களில் ஈடுபடுங்கள் என்பதாக இந்த செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார்கள். கண்ணியமிக்க அல்லாஹுவின் நல்லடியார்களே, சகோதரர்களே, நேர்மையாக நடப்பதும் ஒருவரிடத்துல நடுநிலையை கடைபிடிப்பதும் ஒருவருக்கொருவர் நன்மாராயம் சொல்லிக் கொண்டு வாழ்வதும் சிறந்த ஒரு வாழ்க்கையை நமக்கு நம்முடைய வாழ்க்கையில இந்த உலக வாழ்க்கையிலே மறுமை வாழ்க்கையில் என்ன செய்யும், அது வெற்றியை ஏற்படுத்தி தரும் என்பதை இந்த ஹதீஸின் வாயிலாக நாம் தெரிந்து கொள்ள முடிகின்றது. எல்லாம் வல்ல இறைவன் நம்முடைய உலக வாழ்க்கையிலையும் நாளை மறுமை வாழ்க்கையையும் வெற்றி உள்ளதாக அல்லாஹ் ஆக்கி வைப்பானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானக அல்லாஹும்ம வபிஹம்திக வ நஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ நத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக.